Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல இரண்டு வகையான ஸ்நாக் recipe பார்க்க போகிறோங்க. ரெண்டுமே ஈஸியாக பண்ணக்கூடிய ஸ்நாக், ஈவினிங்கில் சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பராக இருக்கும். அது ஒன்று வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ் வச்சு பக்கோடா ரெசிபியும், அடுத்து வந்து வேர்க்கடலை வச்சு வடையும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு ரெசிபியுமே செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்து அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை வந்து பச்சை வேர்க்கடலையாக இருக்கணும். அதாவது என்னென்னா வறுத்து வறுத்த கடலை சேர்க்கக்கூடாது. அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பும் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கழுவிட்டு மறுபடியும் தண்ணி சேர்த்து இதை ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கிறேன். நாலு மணி நேரம் நல்லா ஊறினாதான் வடை நல்லா வரும். ஏன்னா வேர்க்கடலை ஊறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி சேர்த்துட்டு அந்த நாலு மணி நேரம் நல்லா பருப்பு ஊறி வந்ததுக்கப்புறமா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பருப்பு வந்து இப்போ வந்து பார்க்குறதுக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா? ஊறினதுக்கப்புறமா அந்த பாத்திரம் ஃபுல்லாகவே இருக்கும். நல்லா வந்து நம்ம எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து கடலை வந்து பறித்த உடனே ஒரு பச்சை பச்சைன்னு இருக்கணும் பார்த்தீங்களா, சாப்பிடும்போது மென்று சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு இருக்கணும். வேர்க்கடலை கடலை பருப்புமே கையில் வந்து கிள்ளி எடுக்க முடிய அளவுக்கு இருக்கணும். இப்போ நல்லா ஊறி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை வந்து மிக்சி ஜாரில் வந்து அரைச்சிக்க போகிறோம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா சப்போஸ் நீங்கள் வந்து ஆட்டுக்கல்ல ஆட்டாங்கல்ல ஆட்டுறவங்களா இருந்தாலும் அரைச்சிக்கலாம். அது வந்து ஈஸியான வேலை, ஒரே டைம் போட்டு எடுத்துடலாம். மிக்சி ஜார் அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம ரெண்டு தான் அரைச்சி எடுக்கணும். ஏன்னா நிறைய பருப்பெல்லாம் இருக்குல்ல, அதனால. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு தடவை நான் வந்து மிக்சியில் இந்த அளவுக்கு மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டேன். தண்ணி எதுவும் இல்லாமல் போடுங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம் இந்த ஃபஸ்ட்டு அரைக்கிற இந்த பொருட்கள் கூடவே. அதுக்கப்புறமா இது கூட காரத்துக்கு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவோட காரம் உங்களுக்கு விருப்பம் போல தான். நான் வந்து ஒரு மூணு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா இதை வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நல்லா வந்து ஓரளவுக்கு நைஸாக அரைச்சிக்கலாம். ஏன்னா அதில் வந்து சோம்பும் மிளகாயும் சேர்த்துருக்கனால ஓரளவுக்கு நைஸாக அரைச்சிட்டு அடுத்த பருப்பை நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு ரெண்டையுமே ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு ஒரு மூணு பூண்டு பருக்கள் எடுத்துகிட்டு நல்லா தோல் எடுத்துகிட்டு நைஸாக தட்டிக்கலாம். நீங்கள் பருப்பு கூடவே அந்த பூண்டு பருக்களை அரைக்கிறா இருந்தாலும் அரைச்சிக்கலாம். இப்போ இந்த பருப்புக்கெல்லாம் தேவையான அளவுக்கு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி இலையும் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். பருப்பு ஐட்டம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து பூண்டு நல்லா தட்டிட்டு நிறையவே சேர்க்குறேன். உங்களுக்கு வந்து சப்போஸ் வந்து பூண்டு வந்து நம்ம தட்டிட்டு சேர்க்குறத விட நீங்கள் அரைச்சிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதிலே போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ கையில் வந்து நம்ம கையில் கொள்கிற அளவுக்கு உருண்டைகள் எடுத்துகிட்டு நம்ம எப்போவும் எப்படி பருப்பு வடை தட்டுவோமோ அதே மாதிரி தட்டிட்டு எண்ணெய் வந்து போட்ட உடனே இந்த மாதிரி நல்லா வந்து பபுள்ஸ் வர மாதிரி எண்ணெய் சூடு இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த வடை வந்து எண்ணெய் குடிக்காமல் நல்லா வந்து வெளியில் மொறு மொறுன்னு உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். எண்ணெய் சூடு இல்லாமல் போட்டுறாதீங்க, எண்ணெய் குடிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி போட்ட உடனேயும் கரண்டி வச்சு கலந்துராதீங்க. இப்போ கொஞ்சம் அகலமான பாத்திரம் அப்படின்னா இந்த அளவுக்கு ஒரு நாலஞ்சு வடை போட்டு எடுத்துக்கலாம். புதுசாக சமையல் பண்ணுறவங்களா இருந்துச்சுன்னா எண்ணெயில் போடும்போது கொஞ்சம் கவனமாக போடுங்க. ஏன்னா சப்போஸ் வந்து கையில் சுட்டுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. கேர்ஃபுல்லாக போடுங்க. போட்டு கொஞ்சம் நேரம் சென்று திருப்பி விடுங்க.
அப்போ தான் வந்து நமக்கு வந்து அது உடையாமல் வடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நார்மல் வேர் ப கடலைப்பருப்பு வடை அப்படின்னா அது வந்து பெரிய இதாக ஈஸியாக பண்ணக்கூடியது. நம்மள வேர்க்கடலை சேர்த்து பண்ணுறதுனால அந்த டேஸ்ட்டே வந்து உங்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப நல்லது. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி செஞ்சு வச்சிங்கன்னா ஈவினிங்கில் அவங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காமல் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. இதை வந்து இப்போ வந்து நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன். வெளியில் நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க, உள்ளே கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்கும். இது உடம்புக்கு ஒன்றும் பண்ணாது, நம்ம வீட்டில் பண்ணி கொடுக்கறதுனால ரொம்ப வந்து ஆரோக்கியமானது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மல் வடைக்கும் இந்த வேர்க்கடலையோடு சேர்த்து பண்ணுற வடைக்கும் உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ அடுத்து நம்ம என்ன ரெசிபிங்கிறத பார்த்துடலாம். அடுத்து வந்து நான் முட்டைக்கோஸ் எடுத்திருக்கேன். ஒரு நார்மலான ஒரு சின்ன சைஸ் முட்டைக்கோஸ் எடுத்துகிட்டு நல்லா அந்த மேல் உள்ள இருக்க அந்த இதழ்களை எடுத்துகிட்டு நல்லா வந்து கத்தி வச்சு நீள நீளமாக கட் பண்ணிக்கிறேன். எந்த அளவுக்கு உங்களால் மெல்லிசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். ஒரு சில பேருக்கு நல்லா க கட கட கடன்னு மெல்லிசாக கட் பண்ண முடியும். ஒரு சில பேர் ரொம்ப மெதுவாக தான் கட் பண்ண முடியும். எப்படி பொறுமையாக கட் பண்ணாலும் இந்த மாதிரி நல்லா வந்து நீள நீளமாக மெல்லிசாக கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து அடுத்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொடிசாக கட் பண்ண ஒரே ஒரு பச்சை மிளகா தான். ஏன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுனால நிறைய பச்சை மிளகா போட்டால் சாப்பிட மாட்டாங்க. இப்போ நல்லா வந்து பச்சை பச்சேன்னு இருக்கிற கருவேப்பிலை, அதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு இஞ்சி பூண்டு இடிக்கிற கல்லில் கொஞ்சமாக சீரகம் குருமிளகு ஆட் பண்ணிக்கிட்டு அதை வந்து நல்லா வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு அதில் சேர்க்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து அரைச்சதுக்கப்புறமா இதிலே வந்து ஒரு சின்னதாக விரல் துண்டு அளவுக்கு இஞ்சி போட்டுட்டு ஒரு மூணு பூண்டு பற்களையும் போட்டுட்டு நல்லா தட்டிட்டு அதையும் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது பக்கோடா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் இந்த மாதிரி ட்ரை பண்ணது இல்லைன்னா ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் நம்ம வந்து மா மாவு ஆட் பண்ணுறோம். அதாவது கா அரிசி மாவும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா பக்கோடா கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும் அப்படின்னு. அப்புறம் கடலை மாவு வந்து இந்த முட்டைக்கோஸோடு நல்லா கோட்டிங் ஆகணும் அப்படிங்கிறதுக்காண்டி, அதுக்கப்புறமா அந்த ஒரு சாஃப்ட்னஸ் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பவுடரும் ஆட் பண்ணிக்கிட்டு அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி எதுவுமே கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம தான் இந்த பக்கோடா செய்யணும். சாப்பிட்றதுக்கு அப்படி நல்லா எடுத்து வாயில் போட்டோன்னா அப்படியே மொறு மொறு மொறுன்னு இருக்கும். குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ அடுப்பில் வந்து எண்ணெய் நல்லா சூடு பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம வந்து மாவெல்லாம் போட்டு நல்லா ரெடி பண்ணிட்டோம். ரெடி பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் வைக்க வேண்டாம், உடனே நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப ஊற வைக்கணும் அப்படின்னு கிடையாது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விரல்லே தள்ளி தள்ளி போட்டுட்டு நல்லா வந்து சூடு வந்ததுக்கப்புறமா இப்போ வந்து திருப்பி, அதாவது கொஞ்சம் நேரம் நல்லா வந்து சூடு வந்துட்டு ஒரு சைடு வந்ததுக்கப்புறமா தான் திருப்பி விடணும். போட்ட உடனே திருப்பி விட்டுறக்கூடாது.
இப்போ வந்து ரெண்டு சைடும் நல்லா திருப்பி விட்டுட்டு கொஞ்சம் நல்லா பொறுமையாக வேக வைக்கலாம். இது வேகிறதுக்கு வந்து நல்லா வந்து எண்ணெய் சூடாயிடுச்சு அப்படின்னா நீங்கள் அடுப்பை வந்து கம்மி பண்ணி வச்சுக்கிட்டே நீங்கள் வந்து நார்மல் ஹீட்லேயே வந்து வேக வைக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்து நல்லா கலர் கூடி வரும் பாருங்கள். கலர் நல்லா வந்து ஒரு பக்கோடா கலருக்கு வந்துருச்சு. இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கரண்டி வச்சுட்டு எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காது. இதை வந்து சாப்பிட்றதுக்கு இல்லை முட்டைக்கோஸில் தான் செஞ்சுருக்கோம் அப்படின்னே குழந்தைங்களுக்கு தெரியாது. சில குழந்தைங்க முட்டைக்கோஸ் சுத்தமாக எடுத்துக்க மாட்டாங்க, அவாய்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா இதில் வந்து வெங்காயத்தில் தான் செஞ்சுருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு ரொம்பவே விரும்பி சாப்பிட்ருவாங்க. அவங்களுக்கும் வந்து உடம்புக்கு ஹெல்த்தியானது கிடச்சது மாதிரி இருக்கும். அடிக்கடி நம்ம இதை செஞ்சு கொடுக்கலனாலும் ஒரு வாரத்தில் ஒரு டைமாவது இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு வகையான ஸ்நாக்ஸ் நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கும். இந்த ரெண்டு ரெசிபியுமே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு மீட் பண்ணலாம்.